ஓம் நம பார்வதி பதியே, அரஹர மகாதேவா. நாம சிவபெருமான் பற்றிய பக்தி பாடல்கள் என்றதில் தேவாரத்தில் சம்பந்தர் பாடின பந்தத்தால் என்று தொடங்கும் பதிகத்தை நாம் பார்த்து வருகிறோம், சிந்தனை செய்து வருகிறோம். அதில் சென்ற வீடியோவில் ஆறாவது பாடலை பற்றி சொன்னோம். அந்த ஆறாவது பாடலில் இறுதிய ஆசிரியர் என்ன சொல்கிறார்? ஞானசம்பந்த பெருமான் அறுபத்தி நாலு கலைகளும் வல்லவர்கள் திருக்கழுமலம்ங்கிற அந்த பதியில் வாழ்ந்திருக்கிறார்கள் என்று கூறுகிறார். அந்த அறுபத்தி நான்கு கலைகள் ஏன் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி சொல்லிட்டு அப்புறம் அடுத்த பாட்டுக்கு போகலாம் அப்படின்னு இருக்கு. பாருங்க, அக்கர இலக்கணம், லிகிதம், கணிதம், வேதம், புராணம், வியாகரணம், நீதிசாஸ்திரம், ஜோதிட சாஸ்திரம், தர்மசாஸ்திரம், யோகசாஸ்திரம், மந்திர சாஸ்திரம், சகுணசாஸ்திரம், சிற்பசாஸ்திரம், வைத்திய சாஸ்திரம், உருவசாஸ்திரம், இதிகாசம், காவியம், அலங்காரம், மதுரபாடனம், நாடகம், நிறுத்தம், சந்தப்பிரமாம் சந்த பிரமம், வீணை, வேணு, மிருதங்கம் இவனா புல்லாங்குழல், தாளம், அத்திர பரீட்சை, கனக பரீட்சை, ரத பரீட்சை, கஜ பரீட்சை, அஸ்வ பரீட்சை, ரத்தன பரீட்சை, பூ பரீட்சை, சங்கிராம லக்கணம், மல்யுத்தம், ஆகர்ஷணம், உச்சாடனம், வித்து வேஷணம், மதன சாஸ்திரம், மோகனம், வசீகரணம், ரசவாதம், காந்தர்வவாதம், பைபீலவாதம், கௌத்துகவாதம், தாதுவாதம், காருடம், நட்டம், முட்டி, ஆகாயப்பிரவேசம், ஆகாயகமனம், பரகாய பிரவேசம், அதிர்ச்சியம், இந்திரஜாலம், மகேந்திரஜாலம், அக்னிஸ்தம்பம், ஜலஸ்தம்பம், வாயுஸ்தம்பம், திட்டித்தம்பம், வாக்குத்தம்பம், சுக்கிரத்தம்பம், கண்ணத்தம்பம், கட்கத்தம்பம், அவத்தை பிரயோகம். இப்படி அறுபத்தி நாலு கலைகள், அறுபத்தி நாலு கலைகளும் கற்றவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அடுத்து நாம் பார்க்கக்கூடியது அடுத்த பாடல். அடுத்த பாடல் என்னங்கிறத நாம் பார்ப்போம். ஏழாவது பாட்டு. பத்திப்பே வித்திட்டே பரந்த ஐம்புலன்கள் வாய் பாலே போகா மேகாவா பகையாரும் வகை நினையா முத்திக்கே விக்கத்தே முடிக்கு முக்குணங்கள் வாய் மூடா ஊடா மூடா ஊடா நாலாந்து நாலு அந்த கரணம் நாலு அந்த கரணமும் ஒரு நெறியாய் சிந்திக்கே வைத்திட்டு திகழ்ந்த மெய்ப்பரம்பொருள் சேவார் தாமே தானாக செய்வனும் உறையுமிடம் கத்திட்டோர் சட்டங்கங் கலந்திலங்கு நற்பொருள் காலே யாவா தார்மேவும் கழுமல வளநகரே. இந்த பாடலில் ரொம்ப அழகாக சொல்கிறார் ஆசிரியர். ஏழாவது பாட்டு அதில் பார்ப்போம். அன்பாகிய விதையை ஊன்றி, அன்புங்கிற விதை அதான் முக்கியம். பரந்துபட்ட சுவை முதலிய ஐம்புலன்கள் வழி ஒழுகாது. நமக்கு ஐம்புலன்கள் வழியே நம்ம ஒழுகி நம்ம வாழ்க்கையை வீணடிக்கிறோம், அப்படி ஒழுகாது. தம்மை காமம் முதலிய பகைகளை கடிந்து, உட்பகை ஆறுன்னு சொல்லக்கூடிய காமம் முதலிய பகை கடிந்து முத்திக்கு இடையூறாக முக்கணங்களை ஒழுகாது. மூன்று குணம் இருக்கு ஒவ்வொருத்தட்டையும், அது வழி ஒழுகினா முத்தி நிலை கிட்டாது. அதுக்கப்புறம் அந்த கரணம் நான்கு, ஒரு நெறிப்படுத்தணும் அந்த கரணத்தை. சிந்தனையில் செலுத்தி விளங்கும் மெய்ப்பரம்பொருளாகிய தன்னையே எண்ணுபவர்கள், மெய்ப்பரம்பொருள்களே சிவபெருமான் தான் எண்ணுபவர்கள் தானாக செய்யும். எண்ணுபவர்களை சிவபெருமான் வந்து அருள் செய்கிறார் என்று பொருள் இந்த இடத்துல.
அப்படிப்பட்ட சிவபெருமான் உரைகின்ற இடம் இல்லையா? இந்த நிலையெல்லாம் இருந்தால், ஒருவர் இருந்தால் அவர் சிவபெருமான் கண்டிப்பாக அருள் பண்ணுவார்கள். சிவனுடைய அருள் கிடைக்கும். ஆறு அங்கங்களையும் கட்டுணர்ந்தோர் தம்மோடு கலந்து விளங்கும் சிவபரம்பொருளின் திருவடிகளை இடைவிடாது தியானித்து வாழும். அப்படி சிவனுடைய திருவடிகளையே தியானித்து வாழக்கூடிய மெய் ஞானிகள்லாம் ஞானிகள் இருக்கிற இடம் கழுமல வளநகர் என்று இந்த பாடலில் ஆசிரியர் சொல்லிட்டார். முதல்ல மெய்யுணர்வுனா இறை உணர்வு ஒன்று தான் மெய்யுணர்வு. முக்குணம்ங்கிறது என்ன? சாத்விகம், ராஜசம், தாமசம் ஆன முக்குணம். ஐந்து புலன்கிறது எல்லாருக்கும் தெரியும், இதுதான் சொல்கிறேன். சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம். சுவைனா நாக்கால் சுவைப்பது, ஒளினா கண்களால் பார் பார்ப்பது, ஆச்சா. ஊறுனா உணர்வது, ஓசை காதால் கேட்பது, நாற்றம் மூக்கால் நுகர்வது. இப்படி ஐம்புலன்கள். அந்த கரணங்கிறது நான்கு இருக்கு. மனம், புத்தி, அகங்காரம், சித்தம்ங்கிற நான்கு இல்லையா? குற்றங்கள் மூணு இருக்கு. மூணு குற்றங்கள் செய்யவே கூடாது. காமம், வெகுளி, மயக்கம்ங்கிற மூன்று குற்றம். வேத நான்கு எல்லாருக்கும் தெரியும். அதுபோல் வேதாங்க நான்குங்கிறது ஆறுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இப்படி இருப்பவர்கள்லாம் அந்த கழுமல வளநகரில் இருந்திருக்கிறார்கள், வாழ்ந்திருக்கிறார்கள் என்று ஆசிரியர் இங்கே குறிப்பிடுவதை நான் பார்க்கிறோம். அதுதான் இந்த இடத்துல வந்து சொல்ல வேண்டிய கருத்து. அடுத்தது எட்டாவது பாடல். செம்பை சேர் இஞ்சி சூழ் செறிந்திலங்கு பைம்போழில் சேரே வாரா வாரீச திரையரி நகரிறைவன் இம்பர்க்கே தஞ்செய்திட்டு இருந்து அரண் பயின்ற வெற்பேரார்பூ நேரார் பாதத் எழில் விரல் அவனிரு விட்டு அம்பற்பூன் ஒன்றித்தேர் ஒன்று அம்ப அம்பர் போன் வென்றி தோள் அழித்து வந்த மந்தனம் செய்தார். இதில் ராவணனுடைய என்ன செய்தான்ங்கிறத சொல்றார். ராவணனை அடக்கினவர் சிவபெருமான், அதை சொல்றார் இந்த இடத்துல. காரார் கூர்வாள் வாணாளன் அருள் புரிவது அவனதிடம் கம்பத்தார் தும்பித்தின் கவுட்சொரிந்த மும்மத காரார் சேரார் மாவீதி கழுமல வளநகரே என்று சொல்றார் ஆசிரியர். இப்போ இந்த பாடலுடைய பொருளை நம்ம கொஞ்சம் பார்க்கணும். செம்பினால் என்ற மதில்களால் சூழப்பட்டு செறிந்து விளங்குவது லங்கையை பற்றி சொல்றார். செம்பு, செம்புனா தாமிரம், தாமிரத்தால் மதில செஞ்சிருக்கான் அவன். ஆமாம், அது சொல்றார் ஆசிரியர். தாமிரத்தால் மதில பண்ணியிருக்கிற இது பசுமையான பொழிகள் சேர்ந்தது. பச்சை பசேல்னு பொழிகள்னா சோலைகள் நிறைய மண்டி கிடக்கு லங்கையில். நீண்ட கடல்களின் அலைகளால் மோதப்பெறுவது லங்காபுரி. கடல் அலை மோதிக்கொண்டே இருக்கும் அந்த லங்காபுரியில். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த லங்கை. அந்த நகருக்கு அரசன் ராவணன். இவ்வுலக மக்களுக்கு துன்பங்கள் செய்து வாழ்ந்ததோடு, இவன் வந்து இந்த மக்களுக்கெல்லாம் துன்பம் செய்தான், தேவர்களை வருத்தினான், நவகிரகத்தை வருத்தினான், இதெல்லாம் பார்க்கிறோம் நம்ம. இருந்தாலும் இதோடு என்ன பரவாயில்ல, அவன் இதுவே தப்பு தான். சிவபெருமான்கிட்ட போய் துன்பம் செய்தான். அதான் அங்கே ஆசிரியர் சொல்றார், ரொம்ப அழகாக சொல்றார் பார். சிவபெருமான் உரைகின்ற கைலாய மலைக்கு போனான். ஆனால் புஷ்பக விமானம் ஒன்று வச்சிருக்கான். புஷ்பவிமானத்தை ஏறிட்டு எங்கே வேணாலும் போகலாம். அது புஷ்பவிமானத்தில் மேலே போகிற போது கைலாய மலை வந்து இடிக்க போகிறதுக்கு தடங்களாக இருந்ததும். அப்போது தேர்ப்பாகனை பார்த்து சொல்கிறான், அப்போ அந்த கைலாய மலையை இது பண்ணிட்டு போ அப்படிங்கிறான். தேர்ப்பாகன் சொல்கிறான், அப்படிலாம் செய்யக்கூடாது, கைலாய சிவபெருமான் வாழ்கின்ற இடம், நீ வணங்கக்கூடிய சிவபெருமான் வாழ்கின்ற இடமப்பா, அப்படி பண்ணக்கூடாது, இதை வலம் வந்து தான் போகணும், அதை முட்டின்னு போகக்கூடாது, வலம் வந்து போகணும், அதுதான் முறை என்று சொல்கிறான். தேர்ப்பாகன் சொல்கிறத கேட்க மாட்டான் இல்லையா? தீய குணம் உள்ள வந்து தீய எண்ணம் தான் அவனுக்கு இருக்கும், நல்ல எண்ணமே வராது. கேட்கல, அப்படியே போகிறான் இல்லையா?
அப்படியே போய் கைலை மலையை பெயர்க்கிறான்னு போகிறான். அவன் கைலை மலையை சுற்றி வலம் வந்து போனால் ஒன்றும் பண்ண போகல சிவபெருமான். இவனுக்கு ஆணவம், இது இடைஞ்சலாக இருக்குங்கிற கைலை மலையை பெயர்க்கலான்னு பெயர்க்கிறான். ஆமாம், தோல் வலிமையினால். அவர் என்ன பண்ணார், அவருடைய சிவபெருமான் திருவடி இருக்கே, பூ போன்ற திருவடி, அந்த திருவடியில் ஒரே ஒரு விரலால் இப்படி ஒரு அழுத்து அழுத்துறாராம். அப்படியே அவன் கைகள் அப்படியே நெசுங்கி போயிடுது. அந்த கைலாய மலைக்கு அடியில் மாட்டி நெசுங்கி போச்சு. ஒன்றும் செய்வதறியாமல் கத்துறான். ஆமாம், அது கத்துறதுனால அவனுக்கு ராவணன் என்று பெயர். ஹோன்னு கூச்சல்றான் இல்லையா? ஏன் ஒரு மலை வந்து அழுத்தி கையை நெசுங்கி போயிடுச்சுன்னா எப்படி இருக்கும்? ஆன்னு கத்துறான் அவன். அதுக்கு தான் ராவணன் அவனுக்கு பெயர். ராவணன கத்துறவன் அர்த்தம். அப்படி அவன் இருந்து அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நாரதர் முதலியெல்லாம் வந்து, ஏன்பா இப்படி செஞ்ச, நீ செய்யலாமா இது மாதிரி என்றெல்லாம் சொல்லி, நீ சாமகானம் பாடு, சிறுமான சோஸ்திரம் பண்ணு அப்படின்னு உடனே சாமகானம் பாடுறான். சாமவேதம் ஃபுல்லாக அவனுக்கு நல்லா தெரியும். சாமவேதத்தை பாடி தன்னுடைய ஒரு தலையை அறுத்து நரம்பு வச்சு வீணையாக வாசிக்கிறான். சிறுமான சோஸ்திரம் பண்ணுறான். பண்ணின உடனே சிறுமான் வந்து காட்சி கொடுக்குறார். அப்புறம் அவனுக்கு வந்து விடுறான் அங்கேருந்து. அப்படிப்பட்ட அவன் அப்படிப்பட்ட தோல் வலிமை உடையவன். ஆமாம், நீண்ட அவன் மந்தனம் செய்து தவம் செய்து சிறுமானை வணங்கின உடனே சிறுமான் பெரிய நீண்ட வாழை ஒன்று கொடுக்குறான். இந்தா இந்த வாளை வச்சுக்கோ. அதான் இந்த போர்க்களத்தில் சொல்ல சொன்னதை சொல்லுவார் அவர். ஆமாம், அரண் கொடுத்த வாள் இருக்கு என்கிட்டங்கிறான். வாழ்நாளும் கொடுத்தார். முக்கோடி நாள் வாழ்நாள் கொடுத்தாராம் சிறுமான் அவனுக்கு. அப்பா சிறுமான் வந்து அப்படி சிறுமான சோஸ்திரம் பண்ணினா உடனே அருள் செய்துடுவார். கருணா வள்ளல் கருணா ரை கருணாகரன்கிறது சிறுமான் ஒருத்தர் தான். கருணை வள்ளல் அவள், அப்படி செஞ்சிருவார் அவர் இல்லையா? அப்படி சிறுமான் வீட்டிலிருந்து அருள் சுரக்கிற அந்த சீர்காழிங்கிற பதி இருக்கே, கழுமலங்கிற பதி, கம்பங்களில் கட்டிய யானைகளின் வலிய கன்னங்கள் முதலியன பொழிந்த மும்முதங்களால் நிலம் சேராகுகிறது.
யானைகள்லாம் அப்படி கம்பத்தில் கட்டியிருக்காரு. யானை இருக்கிற இடம் கொட்டாரம் பார்த்துருக்கோம். யானை கட்டியிருக்கு. கட்டின உடனே அந்த யானைகள்லாம் மும்மதத்தை பொழிகிறதாம். அது அப்படியே ஆறு போல வழிந்து போய் அந்த மண் பகுதியில் பாய்ச்சி சேராக்கிட்டுதான். அப்படிப்பட்ட கழுமல வளநகர் என்று ஞானசம்பந்த பெருமான் அந்த கழுமல வீட்டில் பெருமான பாடுகிறார் என்பதை பார்க்கிறோம். ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.